ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam டாக்டர் விஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் முதல்வர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக பள்ளியில் கொண்டாடப்பட்டது. விழாவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராஜர் படத்திற்கு தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கத்தின் மாநில செயல் தலைவர் மோகன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் அசோகன், செயலாளர் முரளி, பொருளாளர் துரை, நிர்வாக உறுப்பினர் ஆட்டுப்பாக்கம் ரகு, பள்ளி முதல்வர் வனிதா கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி விழா தொடங்கி வைக்கப்பட்டது. பின்னர் காமராஜரின் சிறப்புகள் குறித்து மாணவ மாணவிகள் பேசினர். மேலும் பட்டிமன்றம் நாடகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கடந்த கல்வி ஆண்டில் அனைத்து பாடத்திலும் முதல் மதிப்பெண் பெற்றவர்கள் மற்றும் 100% வருகை புரிந்தவர்கள் ஆகியோருக்கு பள்ளி நிர்வாக குழுவினர் சான்றிதழ் பரிசு வழங்கி பாராட்டினர். விழாவில் பள்ளி ஆசிரியர், ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பல கல்வி நிறுவனங்களை உருவாக்கிய நம் தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கத்தின் சீரிய தலைவர், கல்வி தந்தை, கொடைவள்ளல் திரு தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு we. Ravindran Venkasamy Naidu ஐயா அவர்களின் பேராதரவுடனும் கல்வி சாலைகளின் செயல்பாடுகளை செம்மைப்படுத்தும் முறையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் நம் சங்கத்தின் செயல்
இத காசு இருந்தா எடுத்துப்பாங்க. சொத்து இருந்தா புடிங்கிப்பாங்க. ஆனா கல்வி மட்டும்தான் கொடுத்தாலும் குறையாது, யாராலையும் எடுக்கவும் முடியாது. கல்வி மட்டும்தான் கற்க கற்க அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கு என்பதை நீ புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் ஒரே ஆயுதம். கேட்கல. சத்தமா.
அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு, கல்வி வளர்ச்சி நாளான இன்னைக்கு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை முக்கியம் கற்கை நன்றே என்ற வார்த்தைக்கு இணங்க பிச்சை எடுத்தாவது கல்வியை கத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.